Hi friends, Muthazhagu upcoming review பார்க்கலாம். என்னைக்கு வேணாலும் டிஎன்ஏ டெஸ்ட் எடுக்க நான் ரெடி அப்படின்னு அஞ்சலி அடித்து சொல்லிடுறாங்க. பூமி அப்படியே ஆடி போகிறாங்க. அதை கேட்டுட்டு இருக்காங்க அமுதன் வந்துட்டு, என்னன்னா இப்படி பேசிட்டு போகிறா, அப்போ அவள் பக்கம் நியாயம் இருக்குமோ அப்படின்னு தோணுது. அப்படி கேட்குறாங்களா? அதை கேட்டு அவர் ஆடி போகிறாருங்க பூமி. எனக்கே என் மேலே ஒரு டவுட் வர மாதிரி இருக்குது, ஆனாலும் நான் அடித்து சொல்லுவேன் 100% என் மேலே நம்பிக்கை இருக்குன்னு அவளை தொடக்கூட இல்லை அப்படிங்கிறாங்க. அப்புறம் இவ இப்படி ஏன் பேசிட்டு போகணும் அப்படிங்கிறாங்க. இப்போ நம்ம கேஸை போட வேணான்னா, ஏன்னா அவள் குழந்தை தானான்னு உறுதியாக தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் போடலாம். நம்ம பக்கம் தீர்ப்பு இல்லாமல் அவள் பக்கம் வந்துருச்சுன்னா என்ன பண்ண முடியும், அண்ணி நம்மளை விட்டு போயிடுவாங்களே அப்படிங்கிறாங்க. கேஸ் போடாமல் கொஞ்சம் பொறுமையாக இருங்கண்ணா அப்படின்னு அமுதன் சொல்கிறாங்க. அதுவும் சரின்னு சொல்லிட்டு பூமி போகிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா பேர் சூட்டுவோம் பிள்ளைக்கு அப்படின்னு சொல்லி ஒரு ஐயரை கூட்டிகிட்டு வந்து வீட்டில் நேரங்காலம் பார்க்குறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா குழந்தைக்கு ரெண்டு குழந்தைக்குமே தோஷம் இருக்குது, அதனால பரிகாரம் பண்ணணும் அப்படிங்கிறாங்க. என்ன பரிகாரம் அப்படின்னு கேட்குறாங்க பேச்சியம்மா. ரெண்டு குழந்தையுமே மாறி மாறி இருக்கணும், இடம் மாறி போகணும் அப்படிங்கிறாங்க. உடனே முத்தழகுகிட்ட அஞ்சலி குழந்தை போகணும் அப்படின்னு சொன்ன உடனே பயங்கர அப்படி ஷாக் ஆகுறாங்க. எதுக்கு என் பிள்ளை எதுக்கு முத்தழகுகிட்ட போகணும், அதெல்லாம் முடியாது. ஏம்மா நீ தான் பால் கொடுக்க முடியலைங்கிற, அவள் தான் பால் கொடுப்பாளே, அதெல்லாம் முடியாது, நாங்கள் பால் கொடுக்குறதுக்கு வேற ஆள் ரெடி பண்ணிக்கிறோம் அப்படிங்கிறாங்க. ஏன் எவ்வளோ ஒருத்தி வந்து பால் கொடுக்கலாம், இங்கே வீட்டில் இருக்கிற முத்தழகு அந்த குழந்தை மேலே உயிராக இருக்கா, அவள் பால் கொடுக்கக்கூடாதா அப்படிங்கிறாங்க. வேணாம், அதெல்லாம் முத்தழகு கொடுக்கவே வேணாம் அப்படிங்கிறாங்களா அஞ்சலி. உடனே பாரு அந்த குழந்தை முகத்தை பார்த்தா முத்தழகு மாதிரியே இருக்குது, எனக்கு என்னமோ அவள் குழந்தை மாதிரி தான் தெரியுது, நீங்கள் என்னமோ இதில் ஃப்ராடு பண்ணியிருக்கீங்க அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்காங்க. அதை பார்த்துட்டு ஏம்மா அவள் குழந்தை மாதிரி இருக்கா அப்படியாம்மா அப்படின்னு அவங்க அம்மாவை பார்த்து கேட்குறாங்க. ஏ அதெல்லாம் சும்மாடி, இன்னும் பாரு வளர வளர அப்படியே யார் குழந்தைங்கிறது தெரிஞ்சிரும் அப்படிங்கிறாங்க. அம்மா என்னம்மா, ஏ நீயே காட்டி கொடுத்துறாதடி, இப்போ என்ன நீ என்ன மாதிரியா இருக்கிற, நீ உன் அப்பா மாதிரி இருக்கேல்ல, அந்த மாதிரி குழந்தை மாறி தாண்டி வரும் அப்படிங்கிறாங்க ரெஜினா. எப்படியோம்மா இது யார் பண்ணுற சதின்னு தெரியல, நம்மளோட திட்டம் தெரிஞ்சு யாரோ வேணுங்கன்னே பண்ணுற மாதிரி இருக்குது அப்படிங்கிறாங்க அஞ்சலி. இந்த திட்டமெல்லாம் பலிக்காது, நான் ஐடியா பண்ணுவேன் அப்படிங்கிறாங்க அஞ்சலி. இது தெய்வ குழந்தைங்கிறனால அவள் ஆத்தாட போகிறதுக்கு என்னென்ன திட்டம் போடுறது பத்தியாம்மா அப்படின்னு பேசிக்கிறாங்க. அது என்ன திட்டம் போட்டாலும் சரிம்மா, என்னை விட இந்த உலகத்தில் யாரும் திட்டம் பயங்கரமாக போட முடியாது, நான் நினச்சதை சாதிக்கிறதுக்கு என்ன வேணாலும் பண்ணுவேன், இந்த குழந்தை என்ன பண்ணுதுன்னு பார்த்துருவோம் அப்படின்னு சபதம் எடுக்கிறாங்க ஆத்தாலும் மகளும். கண்டிப்பாக இது யாரோ தெரிஞ்சவங்க தான் இதை பண்ணியிருக்கணும். பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.